வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். இப்போ சில பேருடைய சந்தேகம் என்னன்னா, வீட்டுல கழிப்பறை கட்டுறோம் இல்லைங்களா, டாய்லெட் கட்டுறோம், அது ஈஸ்டர்ன் ஸ்டைலோ வெஸ்டர்ன் ஸ்டைலோ அது எப்படினாலும் இது எந்த திசையில உட்காந்து மலம் கழிக்கணும், அதாவது டாய்லெட் போகணும்னு கேக்குறாங்க. ஏன்னா திசைகள் எதுவும் இருக்காதுல. அது சில பேர் வாஸ்துப்படி எல்லாம் சொல்லுவாங்க. நம்ம வாஸ்துப்படி சொல்ல, நம்ம மருத்துவத்தை வச்சு சொல்றோம். என்னன்னா, கிழக்கு மேற்கு நோக்கி உட்கார்ந்து, சரிங்களா, டாய்லெட் போக கூடாது. உங்களுடைய டாய்லெட் அந்த வெஸ்டர்ன் ஸ்டைல ஈஸ்டர்ன் ஸ்டைல பாத்தீங்கன்னா அந்த பேசின் வந்து கிழக்கோ மேற்கு நோக்கி இருக்கக்கூடாது, வடக்கு தெற்குல இருக்கலாம். ஏன் சார் அப்படின்னா, கிழக்கு நோக்கி அந்த டாய்லெட் இருக்கும்போது என்ன ஆனா சூரியனுடைய உதயமும் சூரிய மறைவு இருக்குல்ல, இந்த நேரங்கள்ல அந்த ரேஸ் அதிகமா இருக்கும், அதுல இருக்க ரேஸ் அதிகமா இருக்கும். அது கீழே உட்கார்ந்து இருக்கும் போது, அந்த பேஷன்ல உட்கார்ந்து இருக்கும் போது ஆணினுடைய பிறப்புறுப்பு இல்லைன்னா பெண்ணுடைய பிறப்புறுப்புலயே அந்த ரேஸ் உள்ள போய் மலட்டுத்தன்மை உருவாக்குறதுக்கு, மலசிக்கல் உருவாக்குறதுக்கு, செரிமான மண்டலம் பாதிக்கப்படுகிறது நிறைய வாய்ப்புகள் இருக்கு, சரிங்களா. அதனாலதான் அந்த காலங்களில் சில சிஸ்டங்கள்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது நம்ம மருத்துவத்தை வச்சு சொல்லும் போது இன்னும் உங்களுக்கு தெளிவா புரியுதா இல்லையா, அதுக்காக விஷயம். அதனால உங்க வீட்டுல கிழக்கு மேற்குல டாய்லெட் இருந்தா பயன்படுத்தாதீங்க, வடக்கு தெற்கா இருந்தா பயன்படுத்துங்க. சார் வாடகை வீடு சார், வந்துட்டோம் சார், என்ன சார் பண்றது அப்படின்னா, நீங்க திரும்பி திரும்பி உட்காந்து ஏதாவது பண்ணுங்க. ஏன்னா ஆணோ பெண்ணோ பிறப்புறுப்பு அந்த திசையை நோக்கி, அதுவும் பெரும்பாலும் அந்த டைம் நம்ம உடை இருக்காது இல்லையா, அந்த நேரங்களில் பாதிப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கான தகவல் தான்.